உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணம் வருது. முத்தான செய்தி நோட் பண்ணுங்க. சிலதெல்லாம் நோட் பண்ணணும், சிலது நோட் பண்ணக்கூடாது. இது நோட் பண்ணணும். அந்நிய மதத்தாரால் சில அனுகூலங்கள் நன்மைகள் நடக்குது. யாரையும் நம்ப மாட்டீங்க இந்த மாதம் போங்க. ஆக இது ஒரு கிலுகிலுப்பான காலம், காதல் ஊடல் பண்ணுறதுக்கு. 29 ஜூன் 2025 16 ஜூலை 2025. எதிர்பாலினத்தால் சில நன்மைகள் உண்டு, சில செலவுகளும் உண்டு. தீமை இல்லை, செலவு உண்டு. அதுவே தீமை தானே.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை 6:43 AM முதல் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM வரை. என்ன
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த 2024 ஜனவரி டு 2025, கடந்த 2024 மார்ச் முதலே 2025 மார்ச் வரையிலுமே உங்களுக்கு ஏதோ கஞ்சி குடிக்கிறதுக்காவது பணம் காசு கையில் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் 25 மார்ச்சிலிருந்தே உங்கள் கையில் இருந்த பணம், கையிருப்பு தொகை, வங்கி இருப்பு தொகை, பொண்டாட்டி தாலியை கூட இப்போ வைக்கிற ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. வேலை போச்சு, பணம் போச்சு, கையில் இருந்த பொருள் போச்சு, பொண்டாட்டி தாலி அடமானத்துக்கு போயிடுச்சு. இனிமேல் என்னதான் வைக்கிறது, உசுறு தாங்க இருக்குது மேருஜின்றீங்க. எனக்கு தெரியாதா, நான் தானே சொல்லினுக்கிறேன் 10 வருஷமா. அப்புறம் ரைட், இப்போ வாங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணம் வருது. முத்தான செய்தி நோட் பண்ணுங்க. சிலதெல்லாம் நோட் பண்ணணும், சிலது நோட் பண்ணக்கூடாது. இது நோட் பண்ணணும்.
அதனால் அந்த பணம் உங்களுக்கு வரும் தேதி சொல்லுகிறேன், குறிப்பெடுத்து கொள்ளுங்கள் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும். 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 16 ஜூன் 2025 திங்கட்கிழமை. இந்த காலகட்டத்திலே இரண்டு விதமான தொகை வரும். முதல் தொகை 2, ரெண்டாவது தொகை 9. இந்த இரண்டு தொகை உங்களுக்கு வரும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்தபடியாக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பலவிதமான முயற்சிகள் செய்து எப்படியாவது தொழில ஒரு மேன்மை பெறணும், நினைச்ச செல்வத்தை ஈட்டணும். ஒரு காணி நிலம், பாரதி மகாகவி பாரதியார் சொன்னார் பாருங்க, ஒரு காணி நிலம் வேண்டுமடி செல்லமேன்னு. அந்த மாதிரி கண்ணம்மான்னு அவர் மனைவி கிட்ட சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட சொல்கிறீங்க, நமக்குன்னு ஒரு காணி நிலம் இல்லையேப்பா. ஒரு ஆவி வேற உட்காந்துருக்கு சாமி உன் தலைமையில இந்த மாதம். சாதாரண ஆவி இல்லை, பொல்லாத ஆவி அது, சூத்ர ஆவி. சூத்ர ஆவி சாமி, சூத்ரம் சூத்ரம். உன்னை பாடாப்படுத்த போது போ. ஆனால் ஒரு நன்மை, அந்த ஆவி உன் மேலே இருக்கிறதுனால மற்றவங்க உன்னை அடிக்க வந்தாக்க அந்த ஆவி தன்னை அடிக்க வருதுன்னு நினச்சிக்கிட்டு அதை அடிச்சிடும் போ. நல்ல விஷயம்தானே. பிறகு அந்நிய மதத்தாரால் சில அனுகூலங்கள் நன்மைகள் நடக்குது. யாரையும் நம்ப மாட்டீங்க இந்த மாதம் போங்க.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு கடந்த காலத்திலிருந்து வர 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025 இந்த காலகட்டம் மூட்டு வலி, நீ ப்ராப்ளம், ஆமாம், மூட்டில் ஜவ்வு தேஞ்சு போகிறது, இதெல்லாம் நடக்கும். 6 ஜூன் 2025 முதல் 28, ஆமாம், 6 ஜூன் 2025 முதல் கிட்டத்தட்ட 16 ஜூலை 2025 வரை. அதன் பிறகு 22 ஜூன் 2025 முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 16 ஜூலை 2025 ஆபாடா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஆமாம், கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல், ஆமாம், ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு ஒரு லெவலுக்கு வந்து நிற்பீங்க. இதுதான் 22 ஜூன் 2025 முதல் 16 ஜூலை 2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டம். பிறகு 29 ஜூன் 2025 அது முதல் 16 ஜூலை 2025 இந்த காலகட்டம், இந்த 29 ஜூன் 2025 டு 16 ஜூலை 2025 ஒரு கிலுகிலுப்பான காலகட்டம் தான். அழகான பேரழகான மனைவி உள்ளவங்க அனுபவிக்க, இல்லாதவங்க ஒன்றும் சொல்ல முடியாது. சம்போ சிவ சம்போ பாட்டு தான். ஜெகமே தந்திரம் சிவசம்போ. ஆக இது ஒரு கிலுகிலுப்பான காலம், காதல் ஊடல் பண்ணுறதுக்கு. 29 ஜூன் 2025 16 ஜூலை 2025 எதிர்பாலினத்தால் சில நன்மைகள் உண்டு, சில செலவுகளும் உண்டு. தீமை இல்லை, செலவு உண்டு. அதுவே தீமை தானே. ஒரு பொண்ணு வரா டேட்டிங் கூப்பிட்டு போங்கன்றா, டேட்டிங் கூப்பிட்டு போயிட்டு வரதுக்கு 10,000 20,000 ஆகும். இன்றைக்கி ஒரு காட்டேஜ் போட்டு லாட்ஜ் போட்டு வர்றதுக்கு 20,000 ரூபாய் ஆகிடும். ஈசிஆர் பக்கம் 10,000 ரூபாய் லாட்ஜுக்கு போச்சு, 10,000 ரூபாய் செலவு. அப்புறமா வந்து சோமபானம் எல்லாத்துக்கும் செலவாகும் சுவாமி. அப்படிப்பட்ட காலம்தான் 29 ஜூன் 2025 முதல் 16 ஜூலை 2025 வரை. அதன் பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணவர நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 0442376077 2.
Contact 9952959962, 98409 57612.
Website www.srimehru.org.